Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வைபவலக்ஷ்மி பூஜை செய்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வைபவலக்ஷ்மி வழிபாடு எப்படி செய்யலாம்? நாம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதல் அப்படிங்கிறது இருக்கும். அவரவர்களுடைய வயதையும் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் பொறுத்து மாறுபடும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய நியாயமான வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகாலட்சுமி தாயாரை எளிமையான முறையில வழிபாடு செஞ்சு வேண்டிய வரத்தை பெறலாம். அப்படி நாம வேண்டிய வரத்தை தரக்கூடிய தெய்வமாக தான் வைபவ லக்ஷ்மி இருக்கிறாங்க. பல வகையான லக்ஷ்மிகள் இருக்கிறாங்க. அந்த லக்ஷ்மிகள்ல ஒரு லக்ஷ்மியாகத்தான் வைபவ லக்ஷ்மி இருக்கிறாங்க. வைபவம் அப்படின்னா திருவிழா, கோலாகலம் அப்படின்னு பொருள். எப்படி ஒரு திருவிழாவில் அனைத்து விதமான பொருட்களும் கிடைக்குமோ, எப்படி திருவிழா சமயத்துல நம்ம மகிழ்ச்சியா இருப்போமோ, அதே போல வைபவலட்சுமி நாம வழிபாடு செய்யும் போது நாம வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு கிடைக்கிறதோட மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நமக்கு அமையும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வைபவ லட்சுமிய கர்நாடகா மற்றும் ஆந்திராவை சேர்ந்த மக்கள் அதிக அளவுல வழிபாடு செய்வாங்க. தமிழ்நாட்டிலும் வழிபாடு செய்யறவங்க இருந்தாலும் அந்த அளவுக்கு வைபவலட்சுமி வழிபாடு பிரசித்தி பெற்றதாக இல்லை. மிகவும் எளிமையான முறையில நாமே நம்முடைய வீட்டுல தொடர்ச்சியாக 11 வாரங்கள் மகாலட்சுமி தாயார வைபவலட்சுமியாக நினைச்சு வழிபாடு செய்ய நாம என்ன வரத்தை முன் வச்சு அந்த வழிபாட்டை செய்யறோமோ அது சீக்கிரமே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு வைபவலட்சுமி வழிபாட்டை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். தொடர்ச்சியாக 11 வெள்ளிக்கிழமைகள் நாம செய்யணும். பெண்களுக்கு நடுவுல வழிபாடு செய்ய இயலாத சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டாம். அடுத்த வாரம் அதை நாம தொடர்ந்து செய்யலாம். வீட்டுல மகாலட்சுமி தாயாரின் படம் மற்றும் சிலை கண்டிப்பா ஏதோ ஒண்ணு வச்சிருப்போம் இல்லையா? நன்றாக சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி சுத்தம் செய்யும்போது பன்னீரை வச்சு சுத்தம் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமையில அன்னைக்கு மாலை நேரத்துல எப்போதும் போல வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து தீபங்களையும் ஏத்தி வச்சுக்கோங்க. வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்குல சுத்தமான நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வச்சிருங்க.
அடுத்ததா மகாலட்சுமி தாயாருக்கு செண்பக மலர் ஒன்னே ஒன்று மட்டுமாவது வச்சிருங்க. அது உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை கண்டிப்பா தவறாம வாங்கி வைங்க. ஒருவேளை செண்பக மலர் அது கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல அதிக வாசனை இருக்கக்கூடிய மலராக பார்த்து நீங்க வைங்க. புத்தக கடைகள்ல வைபவலட்சுமி வழிபாடு அப்படி அதுக்குன்னே வந்து ஒரு புத்தகம் வந்து விற்பாங்க. அந்த புத்தகத்தை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வைபவலட்சுமி புத்தகத்துல மகாலட்சுமியை வழிபாடு செய்யறதுனால கிடைக்கிற பலன்களை பத்தி கதைகளாக கொடுத்திருப்பாங்க. மகாலட்சுமிக்கு 108 போற்றிகளை சொல்லி குங்குமத்தால வந்து அர்ச்சனை வந்து செஞ்சுட்டு மகாலட்சுமி அஷ்டகத்தை பாராயணம் செய்யணும். அடுத்ததா அந்த வைபவலட்சுமி வழிபாட்டு புத்தகத்துல இருக்கக்கூடிய கதைகள்ல ஒன்று இல்லைன்னா 2 கதைகளா பூஜை அறையிலேயே நாம உட்கார்ந்து படிக்கணும். அதுக்கப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாம். வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய 3 சுமங்கலி பெண்களுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சக்கயிறு வச்சு தாம்பூலத்தை கொடுங்க. தங்களுடைய வசதிக்கேற்றாற் போல தாம்பூலத்தை நீங்க வந்து எடுத்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு தோணுதோ அது கொடுத்துக்கோங்க. இப்படி தொடர்ச்சியா 11 வாரங்கள் வைபவலட்சுமிய மனசார நினைச்சு வழிபாடு நாம செய்யணும். அப்படி 11வது வாரம் வீட்டிற்கு 5 சுமங்கலி பெண்களை அழைச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை கொடுத்து அவங்களுக்கும் தாம்பூலம் கொடுங்க. மகாலட்சுமி தாயார இந்த முறையில நீங்க வைபவலட்சுமியாக பாவிச்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு இந்த 11 வாரங்கள் செய்யறோம் இல்லையா, அந்த 11 வாரங்கள் நிறைவடைகிறதுக்குள்ள அவங்க வேண்டிய வரம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து சேரும். நிச்சயமா உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நீங்க என்ன நினைச்சு அந்த பூஜையை அந்த வழிபாட்டு முறையை நீங்க செஞ்சுட்டு வரீங்களோ அந்த அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால நம்பிக்கையோட நீங்க இந்த பூஜையை செய்யுங்க. இது ரொம்ப எளிமையான பூஜை தான். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாமி புக்கு, இது பூஜை ஜாமான கடையெல்லாம் இருக்குது இல்லையா, அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சாமி புக்கு விற்பாங்க. இந்த பூஜை புக் எல்லாமே. அதே போல கோயில்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் இந்த வைபவலட்சுமி பூஜை போற்றி இது எல்லாமே கிடைச்சா கூட அதை நீங்க டவுன்லோட் பண்ணி அதை வச்சு கூட செஞ்சுக்கலாம். ஆனா அந்த புக்கு கிடைச்சா இன்னும் நல்லது. அந்த புத்தகத்தை வச்சு நீங்க அந்த பூஜையை நீங்க செஞ்சுக்கலாம். எளிமையான வழிபாடு தான், கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.